Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வாத்துக்களுக்கு இடையில நடக்கிற பஞ்சாயத்தை தான் பார்க்குறோம். இங்கே எல்லா வாத்துக்களும் நிழல்ல ஒதுங்கி இருக்குது. இந்த ஒரு வாத்து மட்டும் வெயில்ல நிற்கிது. ஏதோ சண்டை போல, அதுவும் எப்படியாவது நிழல்ல ஒதுங்கிடலாம் அப்படின்னு தான் முயற்சி பண்ணுது. தனியா இருக்கிற வாத்து அந்த கூட்டத்தோட ஏதோ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. ஒரு வாத்து கூட்டத்துல கூட இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் அப்பப்ப வந்து போகும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய ஆடு கிட்ட மாட்டிக்கிட்ட ஒரு லேடியை தான் பாக்குறோம். இந்த ஆடு பாக்குறதுக்கே ரொம்ப பெருசா இருக்கு. தான் எவ்வளவு பெரிய பலசாலி அப்படிங்கறத அவங்க முன்னாடி குதிச்சு குதிச்சு காட்டுது. வேகமா ஓடி வந்து முட்டுனா அவ்வளவுதான், பயந்து ஒரு ஓரமா ஒதுங்கி நிக்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஆக்ரோஷமான ஆடுகளை பார்த்தா ஒதுங்கி போறதே நல்லது. சில நேரம் திடீர்னு வேகமா ஓடி வந்து முட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த லேடிக்கு எதுவும் ஆகல, எப்படியோ அந்த ஆடு கிட்ட இருந்து தப்பிச்சுட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு மாடும் ஒரு டாகும் ஃப்ரெண்டா இருக்கிறத தான் பாக்குறோம். இந்த நாய் மாடு சாப்பிடுறதுக்கு தேவையான புல்ல வாயிலே கவ்வி கொண்டு அது பக்கத்துல குடுக்குது. அதோட இந்த மாடு மேய போற நேரத்துல இந்த டாகும் கூடவே போயிருமா. கொஞ்சம் நம்ப முடியாத ஃப்ரெண்ட்ஷிப் தான் இது. திரும்ப வீட்டுக்கு வரும்போது எப்படி மாடு மேல ஏறி உட்கார்ந்து படுத்து தூங்கிட்டு வருது பாருங்க. நல்லா கொடுத்து வச்ச நாய் தான், நடக்க வேண்டிய சிரமம் இல்லை பாருங்க. ஒரு மாடும் ஒரு நாயும் ஃப்ரெண்டா இருக்கிறது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் தான் இல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல குட்டி யானையை தான் பாக்குறோம். குட்டி யானைகள் மனிதர்களை பார்த்து பயப்படாது, பக்கத்துல போய் விளையாடுறதுக்கு தான் ஆசைப்படுமா. இங்க எப்படி இவரோட மடி மேல ஏறி உட்கார்ந்து இருக்கு பாருங்க. இந்த லேடி இந்த யானை கூட்டத்தோட ரொம்ப அன்பா பழகி இருக்கிறாங்க. இந்த குட்டி யானை அவங்க கிட்ட பண்ற சேட்டையை பாருங்க. விடாம வலுக்கட்டாயமா பிடிச்சி அவங்க கூட விளையாடிட்டு இருக்கு. கொஞ்சம் வளர்ற வரைக்கும் இந்த குட்டி யானைகளோட சேட்டை தாங்க முடியாது. அடுத்தது இந்த வீடியோல குரங்கு ஒரு பொருளை கேட்கும்போது கொடுக்காம இருந்தா என்ன ஆகும் அப்படிங்கறத தான் பாக்குறோம். இவர் கையில இருக்கிற ஒரு பொருளை அந்த குரங்கு கேக்குது, அவர் குடுக்கல. உடனே அது என்ன பண்ணிருக்கு பாருங்க, எகிரி குதிச்சு அவரோட தலையெல்லாம் பிடிச்சி கீழே உருட்டி எடுத்திருக்கு. இனிமே இப்படி ஒரு குரங்கு நம்ம கிட்ட வந்து எதையாவது கேட்டதுன்னா கையில இருக்கிறத உடனே குடுக்கறது தான் நல்லது. இல்லைன்னா தலையில இருக்கிற முடியில பாதி காணாம போயிரும். இங்க இவரு கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சிருக்கிறாரு. இவரோட ஏதோ ஒரு பொருளை இந்த குரங்கு தூக்கி வச்சிருக்கு. இவரு அதுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொருளை அதுகிட்ட கொடுக்கவும் அந்த பொருளை வாங்கிட்டு ஏற்கனவே இருந்த பொருளை அவர் முகத்திலே தூக்கி வீசி இருக்கு. குரங்குக்கு சேட்டையை பாத்தீங்களா? எப்படியோ அவர் நினைச்ச மாதிரி பொருளை வாங்கிக்கிட்டாரு. இந்த வீடியோல எப்படியோ தெரியாதனமா ஒரே கூண்டுக்குள்ள ஒரு நாயும் பூனையும் மாட்டியிருக்கு. பூனை பாக்குறதுக்கு நல்ல கொழு கொழுன்னு இருக்குது. இந்த பூனையை பார்த்து இந்த நாய் தான் கொஞ்சம் பயந்து போயிடுச்சு. இதை பார்த்து பயப்படவே இல்லை. இந்த நாய் பயத்தினால கத்த ஆரம்பிச்சிருக்கு. இந்த டாகோட சத்தம் தான் பூனைக்கு பிடிக்கல, அது ரொம்ப தொந்தரவா மாறிடுச்சு. பூனை பக்கத்துல போய் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறியா அப்படின்னு முகத்திலே ரெண்டு அடி விட்டுட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த நாய் சத்தமே போடாம ஒரு ஓரமா ஒதுங்கி படுத்திருக்கு. பூனைக்கு எவ்வளவு தில்லு பாருங்க, உருவத்தை பார்த்தெல்லாம் பயப்படவே இல்லை. அடுத்தது இந்த வீடியோல இந்த நாய் ரொம்ப வித்தியாசமா பச்சை காய்கறிகளை சாப்பிடுறதை தான் பாக்குறோம். இதுவே ஆச்சரியம்னா இந்த பக்கத்துல ஒரு நாய் ஆடுகள் இலை சாப்பிடுறத பார்த்ததும் அதுவும் இலையை எடுத்து சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணுது. இதை விட மனிதர்கள் பண்ற சேட்டை இன்னும் கொஞ்சம் அதிகம் தான். இந்த நாய்க்கு தலை மேல தொப்பியெல்லாம் வச்சு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க.
இந்த பூனைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. சில வீட்டில் இருக்கிற செல்ல பிராணிகள் ரொம்ப செல்லமா மாறிடுது. அதனாலதான் இந்த மாதிரி பிறந்த நாள் கொண்டாட்டம் கூட செய்யறாங்க. இங்க இந்த வீடியோல கடல்ல இருந்து பெண் குயின்களை பிடிக்கிறதுக்காக சீல் வேகமா ஓடி வரதை தான் பாக்குறோம். இந்த பெண் குயின்கள் ஏற்கனவே சாப்பிட்டு நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. ஓட முடியாம வேகமா ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுது. ஒரு கட்டம் வரைக்கும் துரத்திட்டு வந்து சீல் மறுபடியும் திரும்பி போயிடுச்சு. இங்க இந்த வீடியோல பெண் குயின்கள் சண்டை போட்டுக்கிறத தான் பாக்குறோம். 3 பெண் குயின்கள் வட்டமா நின்று ரெக்கையாலே அடிச்சு சண்டை போட்டுக்குதுங்க. சில நேரத்துல ரத்தம் வர்ற அளவுக்கு கூட சண்டை போட்டுக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல 2 சீல் சண்டை போடுறதை தான் பாக்குறோம். இது ரெண்டுமே ஆண் சீல்கள். பெண் சீலை ஈர்க்கிறதுக்காக இந்த மாதிரி சண்டைகள் வருமா. மெதுவா தொடங்குற இந்த சண்டை கடைசி நேரத்துல ரொம்ப முரட்டுத்தனமா மாறி போயிருது. வேகமா மோதி மோதியே காயத்தை உருவாக்குமா. இதை பார்க்கும்போது என்ன இந்த அளவுக்கு சண்டை போட்டுக்குதே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல உயரமான ஒரு மரத்துல கழுகு முட்டை போட்டிருக்கிறத அந்த கரடி பார்த்திருக்கு. அதுல 2 பெரிய கழுகுகளும் ஒரு கழுகு குஞ்சும் இருக்குது. இந்த கரடி ரொம்ப தைரியமா இவ்வளவு உயரமான மரத்துல வேக வேகமா ஏறுது. இந்த கரடியை பார்த்ததும் 2 பெரிய கழுகுகளும் அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்போ இன்னும் கூட்டை விட்டு வெளியே வராத ஒரு குஞ்சு கழுகு தான் இருக்குது. இந்த கரடியை தடுக்கிறதுக்காக 2 பெரிய கழுகுகளும் முயற்சி பண்ணுது. ஆனா கரடி இதை விடுறதா இல்ல. அது நினைச்ச மாதிரி அந்த கழுகு குஞ்சு பிடிச்சிருக்கு. ஒரு சின்ன இரையை பிடிக்கிறதுக்காக இந்த கரடி எவ்வளவு உயரமான மரத்துக்கு ஏறி இருக்கு பாருங்க. ரொம்ப அசாதாரணமான தைரியம் தான் இது. கரடி நல்லாவே மரம் ஏறுது. எப்படி வேகமா ஏறிச்சோ அதே மாதிரி வேகமா இறங்கி வந்துடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல 2 பூனைகள் முறைச்சி பார்த்துட்டு ஏதோ சண்டை போடுறதுக்கு ரெடியா நிக்கிற மாதிரி நிக்குது. இதுக்கு மத்தியில இந்த காகத்துக்கு சேட்டையை பாருங்க. மெதுவா பக்கத்துல போய் இந்த பூனையோட வாலை பிடிச்சு நறுக்குன்னு கடிக்குது. இந்த பூனை பக்கத்துல இருக்கிற பூனை கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதா இல்ல இந்த காகத்தை சமாளிக்கிறதா அப்படின்னு தெரியாம இருக்குது. எப்படி நேரம் பார்த்து இந்த காகம் தொந்தரவு பண்ணுது பாருங்க. இந்த பூனை ரொம்ப பொறுமையா இருக்குது. கோபம் வந்ததுன்னா காகத்தை கவ்வி எடுத்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட ரொம்ப சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.